Hey guys, இப்போ இந்த வீடியோவில் நம்ம வந்து ஃபார்ம்ஸை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஃபார்ம் அப்படின்னா இப்போ நம்ம நார்மலாக பார்க்கோம்ல, ஃபேஸ்புக்கில் வந்து லாகின் ஃபார்ம் இருக்குது, ரெஜிஸ்டர் ஃபார்ம் இருக்குது. நம்ம லாகின் ஃபார்மில் போய் யூசர் நேம் பாஸ்வேர்டை போட்டு நம்மளால் லாகின் பண்ண முடியுது, கரெக்டாக? ஸோ லாகின் அப்படின்னு சொல்லி ஒரு மேலே ஒன்று இருக்குது, அதில் வந்து யூசர் நேம் கேட்கும், இல்லை இமெயில் கேட்கும். அது கீழே வந்து பாஸ்வேர்டு அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும், அதில் பாஸ்வேர்டு கேட்கும். அது கீழே வந்து லாகின் அப்படிங்கிற ஒரு பட்டன் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ இதுக்கு பேர் வந்து ஃபார்ம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை நம்ம எப்படின்னா டிசைன் பண்ணிக்கலாம், லாகின் ஃபார்ம் பண்ணிக்கலாம், ரெஜிஸ்டர் ஃபார்ம் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி நிறையா பண்ணலாம். ஸோ இந்த ஃபார்ம் எப்படி நம்ம பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்த டேபிளை நான் வந்து டெலிட் பண்ணிடுறேன். ஓகேவா? டெலிட் பண்ணிட்டு ஃபார்ம் பண்ணுறது ரொம்ப ஈஸி, சிம்பிள் தான். ஜஸ்ட் ஃபார்ம் அப்படின்னு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபார்ம் வரும். ஓகே, ஸோ இப்போ இந்த ஃபார்மில் ஒரு ஆட்ரிபியூட் இருக்குது, ஆக்ஷன் ஈக்குவல் டு சம்திங் இருக்குது. ஸோ இப்போ இங்கே நம்ம என்ன செட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நம்மளோட ஒர்க்கே கிடையாது. ஓகேவா? ஆக்சுவலாக நான் இப்போ இந்த கோர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃப்ரண்ட் அண்ட் டிசைனிங் கோர்ஸ். ஓகேவா? நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா டிசைன் தான் பண்ணுவோமே தவிர டோட்டலாக நம்ம வந்து வெரைட்டிஸ் ஆஃப் வெப்சைட்ஸை நல்ல லுக் இருக்கிற வெப்சைட்டை நம்ம டிசைன் பண்ணுவோம். பட் இது வந்து ஒரு ஃப்ரண்ட் அண்ட் கோர்ஸ் தான். ஓகேவா? ஸோ பேக் எண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பார்ட்டே வெப் டிசைனிங்கில் இருக்குது. ஸோ அது வந்து அவங்க வந்து வெப் டிசைன் பண்ண மாட்டாங்க, பட் பேக் எண்டில் ஒர்க் ஆகிற நிறையா ப்ராசஸை பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பேக் எண்ட் டெவலப்பரோட வேலை. ஸோ இந்த இடத்துல வந்து என்ன ஃபில் பண்ணுமோ அது வந்து பேக் எண்ட் டெவலப்பர்ஸோட வேலை. ஓகேவா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பேக் எண்ட் டெவலப்பர்ஸ் வந்து என்றைக்குமே டிசைன் பண்ண மாட்டாங்க, அவங்களோட ஜாபே வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதை நீங்கள் போக போக தெரிஞ்சுப்பீங்க. பட் இப்போ நம்ம வந்து இந்த கோர்ஸ் வந்து ஃபுல்லாக வந்து ஃப்ரண்ட் அண்ட் டெவலப்மெண்ட்டில் ஃபோக்கஸ் பண்ணுறதுனால நமக்கு வந்து இப்போ வந்து இந்த ஆக்ஷன் ஃபார்மை நம்ம ஃபில் பண்ண போதில்லை, இது என்னன்னு கூட நம்ம தெரிஞ்சுக்க வேணாம், இதை அப்படியே விட்டுருவோம். ஓகேவா? ஓகே, ஸோ இப்போது ஃபஸ்ட்டு எப்படி இருக்கும் அந்த ஃபார்மில் முதல்ல நமக்கு நார்மலாக எப்படி இருக்கும் அப்படின்னா இமெயில் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும், கரெக்டாக? இமெயில் ஈக்குவல்ஸ் டு போட்டு சம்திங் வரும். இப்போ நான் இமெயில் ஈக்குவல்ஸ் டு போட்டு சேவ் பண்ணேன் அப்படின்னா எனக்கு ஜஸ்ட் இங்கே இமெயில் ஈக்குவல் டு தான் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி எப்போது இமெயில் ஈக்குவல் டுன்னு போட்டு அதுக்கப்புறம் வந்து இப்போ நான் வந்து ஜஸ்ட் வந்து ஒரு பிஆர் விட்டுக்கிறேன். ஸோ ஜஸ்ட் ஒரு ஸ்பேஸ் விட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு என்ன வரும் அப்படின்னா ஒரு டைப் பண்ணுற மாதிரி ஒரு இடம் வரும், கரெக்டாக? நீங்கள் அந்த இடத்துல வந்து எதாவது டைப் பண்ணலாம். ஸோ நீங்கள் எப்படி அதை பண்ணலாம் அப்படின்னா சிம்பிள் தான், இன்புட் அப்படிங்கிற இந்த டேக் வச்சு பண்ணலாம். ஸோ இந்த டேக் என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு டைப் பண்ணுற ஒரு இடம் கொடுக்கும். இப்போ நான் சேவ் பண்ணிவிட்டு பார்த்தேன் அப்படின்னா எனக்கு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா டைப் பண்ணுற ஒரு இடம் இருக்குது, கரெக்டாக? ஸோ இப்போ நான் இந்த பிஆர் எடுத்தேன் அப்படின்னா அது வந்து நேராக வரும். ஸோ இமெயில் அப்படின்னு சொல்லிட்டு வரும். பட் நான் வந்து பிஆர் பண்ணுறேன் அப்படி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இப்படி பண்ணுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டைப் பண்ணுற ஒரு இடம் நமக்கு இங்கே வந்துருச்சு. ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து என்ன வேணால் டைப் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம என்ன டைப் பண்ணாலும் இது வந்து ஒர்க் ஆகும். ஸோ இதே மாதிரி தான் இந்த இன்புட்டுங்கிற இந்த டேக் தான் வந்து இந்த டைப் பண்ணுறது, நமக்கு இந்த டைப் பண்ண அலோவ் பண்ணுது. ஓகேவா? இந்த டைப் என்ன அப்படிங்கிறது, இந்த டைப்புன்னு சொல்லிட்டு ஒரு ஆட்ரிபியூட் இருக்குல்ல, அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். பட் அதுக்கு முன்னாடி நம்ம வந்து பாஸ்வேர்டு அப்படிங்கிற ஒன்று பண்ணலாம். பாஸ்வேர்டு.
ஈக்குவல்ஸ் டு அதே பிஆர் பண்ணிவிட்டு இதில் வந்து மறுபடியும் ஒரு இன்புட் பண்ணலாம். ஸோ இப்போ நான் சேவ் பண்ணிட்டு பார்த்தேன் அப்படின்னா நமக்கு ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஸோ ஓகே, இந்த இடத்துல ஒரு பிஆர் கொடுத்துக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தோன்னா இமெயில் இருக்குது, பாஸ்வேர்டு இருக்குது. ஸோ இப்போ என்னால் இமெயில் போட முடியும், பாஸ்வேர்ட் பண்ண முடியும். கரெக்டாக இந்த மாதிரி வந்து ரெண்டு விஷயங்கள் என்னால் பண்ண முடியும். ஸோ ஒரு லாகின் ஃபார்ம் மாதிரி நமக்கு வந்து கிட்டத்தட்ட வந்துருச்சு. நம்ம ஸ்டைலிங்கில் இதை வந்து நம்ம எப்படி வேணால் ஸ்டைல் பண்ணிக்கலாம். பட் பேசிக் HTML இது வந்து இப்படி தான் இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போது இந்த டைப் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போது நான் வந்து இங்கே போய் டைப் பண்ணுறேன், அது வந்து டெக்ஸ்ட்டாக இருக்குது. அது ஏன்னா இந்த இடத்துல வந்து டைப் ஈக்குவல் டெக்ஸ்ட்டுன்னு இருக்குது. பட் இதை நான் என்ன வேணால் பண்ணலாம், இல்லை நான் வந்து நிறைய விஷயங்களை பண்ணலாம். அதை நான் எப்படி நான் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, நான் இதை ஃபுல்லாக அழிச்சிட்டு ஃபஸ்ட்லேருந்து டைப் ஈக்குவல்ஸ் டு அப்படின்னு பண்ணேன்னா எனக்கு வந்து இங்கே வந்து நிறையா இந்த எடிட்டரே காட்டும். ஸோ பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. டைப்பில் வந்து search, submit, time, URL, button, colour, date, இது மாதிரி நிறையா இருக்குது. இப்போ இந்த இடத்துல ஈக்குவல் டு இமெயில்னு கொடுக்குறேன். அதே மாதிரி இப்போ இந்த இடத்துல போயிட்டு பாஸ்வேர்டுன்னு ஒன்று பார்த்தேன் கரெக்டாக. ஸோ பாஸ்வேர்டுன்னு கொடுக்குறேன். இப்போ நான் ரெஃப்ரெஷ் பண்ணேன் அப்படின்னா இந்த இடத்துல நான் பாஸ்வேர்டு போட்டேன்னா என்ட்ரு பண்ணேன்னா அது பாஸ்வேர்டாக என்ட்ரு ஆகும். இந்த இடத்துல நான் இமெயில் மட்டும் தான் போட முடியும். ஸோ இப்போ இந்த டைப்புங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த இன்புட் பாக்ஸ் வந்து எப்படி வந்து கரஸ்பாண்ட் பண்ணும், எப்படி வந்து ஒர்க் பண்ணும் அப்படிங்கிறத ஸ்பெசிஃபை பண்ணும். இந்த இன்புட் பாக்ஸில் வந்து யூசர் வந்து நம்பர் மட்டும்தான் போட முடியும் அப்படின்னா நம்பர் வரும். ஸோ இந்த யூசர் வந்து இந்த இடத்துல வந்து இப்போ text போட்டு என்ட்ரு கொடுத்தாங்க அப்படின்னா அது வந்து எரர் காட்டும். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா text என்னால் என்ட்ரு பண்ண முடியல. நான் நம்பர் என்ட்ரு பண்ணால் என்ட்ரு ஆகுது. பட் இப்போ நான் text என்ட்ரு பண்ணுறேன், என்னால் text என்ட்ரு பண்ண முடியல. நான் என்ன பண்ணாலும் என்ட்ரு ஆகலை. ப்ளஸ் இந்த மாதிரி ஒரு ஹைஃபன் பாக்ஸ் வந்து இருக்குது பார்த்தீங்களா, இன்க்ரீஸ் பண்ண முடியும், டிக்ரீஸ் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி இந்த டைப் தான் வந்து டிஃபைன் பண்ணும் அந்த பாக்ஸ் வந்து என்ன மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் பாஸ்வேர்டுன்னு போட்டால் பாஸ்வேர்டுன்னு வரும், இமெயில்னு போட்டால் நமக்கு வந்து இமெயில் மட்டும் தான் அதில் போட்டு சப்மிட் கொடுக்க முடியும், இல்லைனா எரர் வரும். ஓகேவா? இது இன்னொரு சப்மிட் இன்னொரு option கூட இருக்குது. இப்போ இன்புட் அப்படின்னு போட்டு நான் டைப்பில் வந்து சப்மிட் அப்படின்னு பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு பட்டன் மாதிரி வரும் இது பார்த்தீங்கன்னா. ஸோ இப்போ நான் டைப்பில் இதில் வந்து நான் வந்து சப்மிட் பண்ணலாம். ஸோ சப்மிட்னு இருக்கு இல்லையா? ஸோ இப்போ நான் இது பண்ணிட்டு இங்கே வந்து ஒரு பிஆர் ஸ்பேஸ் விட்டுக்கிறேன். ஸோ இப்போ இங்கே ஒரு பிஆர் ஸ்பேஸ் விட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு Submit button வரும். ஸோ இப்போ இதை நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஒன்றுமே ஆகலை, லோட் ஆகுது தவிர வேறு எதுவுமே ஆகலை. பட் இப்போ இதில் ஏதாவது என்ன பண்ணாலும் இப்போ ஒன்றும் ஒர்க் ஆகலை. ஓகேவா? பட் இது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இமெயில் அட்ரஸ் கேட்குது கரெக்டாக. இப்போ நான் இதை என்ட்ரு பண்ண அப்படின்னா என்ன காட்டுது? Please include an email address. ஏன்னா நம்ம இங்கே இமெயில்னு சொல்லி டைப் ஸ்பெசிஃபை பண்ணியிருக்கோம். அதனால் யூசர் வந்து இமெயில் அட்ரஸ் கொடுத்தால் மட்டுமே சப்மிட் ஒர்க் ஆகும், இல்லைனா ஒர்க் ஆகாது. ஓகேவா? ஸோ வந்து இந்த மாதிரி வந்து சப்மிட், இப்போ இந்த சப்மிட்டுங்கிறத நம்ம ஏன் இது வந்து பட்டன் பண்ணுறதுக்கு இது வந்து ஒரு கோடு கிடையாது. ஓகேவா? இது வந்து பட்டன் பண்ணுறதுக்கு நம்ம டிஃப்ரெண்ட்டான ஒரு கோடு யூஸ் பண்ணுவோம். பட் இது ஃபார்மில் இருக்கிற ஒரு பட்டன் டைப்பு. இப்போ நான் இதை கட் பண்ணிட்டு போய் நான் இந்த ஃபார்முக்கு வெளில பேஸ்ட் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணேன் அப்படின்னா எனக்கு அதே மாதிரி தான் இருக்கும். பட் இது ஒர்க்கே ஆகாது. இப்போ பார்த்தீங்கன்னா எதாவது போடுறேன்னா ஒர்க்கே ஆகலை பாருங்கள். ஸோ இந்த பட்டன் வந்து டோட்டலாக ஒர்க்கே ஆகலை பாருங்கள். ஸோ இப்போ நான் இந்த பட்டனை வந்து நான் ஃபார்ம் உள்ளே இருந்தால் மட்டுமே இந்த ஃபார்மில் இருக்க கண்டென்ட்ஸை நமக்கு வந்து இது வந்து சென்ட் பண்ணும். ஓகேவா? இப்போ நான் எதாவது பண்ணேன்னா அப்படின்னா எனக்கு வந்து தப்பாக காட்டும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் இன்க்ளூட் ஆன் அப்படின்னு காட்டுது கரெக்டாக. ஸோ இந்த மாதிரி இது வந்து பட்டன் பண்ணுறதுக்கான ஒரு இது கிடையாது. இது ஜஸ்ட் வந்து input type equal to submit அப்படின்னு பண்ணிங்கன்னா இது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு பட்டனை வந்து ஜென்ரேட் பண்ணும். அந்த பட்டன் வந்து இதோட லிங்க் ஆகிருக்கும், இந்த இமெயிலோடவும் இந்த பாஸ்வேர்டோட லிங்க் ஆகிருக்கும். நம்ம இது உள்ளே இருக்கிற டைப் படி டைப் கரெக்டாக இருந்தால் மட்டுமே ஒர்க் ஆகும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம இந்த பாஸ் பண்ணால் லாகின் ஆகுறது எல்லாமே வந்து பேக் எண்ட் டெவலப்பர்ஸோட வேலை. ஓகேவா? நம்ம ஃப்ரண்ட் எண்ட் டெவலப்பர் நம்ம என்ன பண்ணோம்னா லாகின் பேஜ் வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணும். யூசர் வந்து இமெயில் ஐடி என்ட்ரு பண்ணால் கரெக்டாக என்ட்ரு பண்ணால் தப்புன்னு காட்டும். இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நம்ம வந்து ஃப்ரண்ட் எண்டில் நமக்கு வந்து நிறையா ஒர்க் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நம்ம பண்ணுவோம். பட் ஃபார்மில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இருக்கான்னு கேட்டால் இல்லை, இதை விட வந்து நிறையா ஸ்டெப்ஸ் இருக்குது.
இந்த ஃபார்மில் இருக்கிற இன்னும் நம்ம டிஃப்ரெண்ட்டான ஆப்ஷன்ஸ் நிறையா பார்ப்போம். இப்போ எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா வந்து நம்ம இப்போ நம்ம பண்ணியிருக்கிற ஃபார்மில் வந்து கொஞ்சம் பேசிக் இன்ஃபர்மேஷன்ஸ் தான் இருக்குது கரெக்டாக. அதாவது ஜஸ்ட் இமெயில் அண்ட் பாஸ்வேர்டு, அப்புறம் சப்மிட் பண்ண முடியுது. ஓகேவா? இது மட்டும்தான் இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நார்மலான இதில் வந்து நம்ம டிக் பண்ணுற மாதிரி பாக்ஸ் பார்ப்போம். இல்லை வந்து மேல் ஆர் ஃபீமேல் அப்படிங்கிற இதெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி நிறையா இருக்கும் கரெக்டாக. ஸோ அதெல்லாமே வந்து இன்புட்லேயே இருக்கும். நம்ம இப்போ இன்புட் அப்படின்னு நம்ம போட்டோம் அப்படின்னா இந்த இன்புட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து text இருக்குது. அந்த மாதிரி வந்து கலர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு option இருக்குது. இப்போ நான் கலர் select பண்ணேன் அப்படின்னா எனக்கு கலர் வரும். பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கலர் select பண்ணலாம். இந்த மாதிரி வந்து என்னால் கலர் select பண்ண முடியும். இதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து ரேடியோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இந்த மாதிரி டிக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணுவோம் கரெக்டாக. ஸோ இது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து இந்த ரெண்டு option இருக்கும். ரெண்டு ஆப்ஷனில் மேல் ஆர் ஃபீமேல் அப்படின்னு சொல்லி select பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸும் இருக்குது. இதிலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் ஜஸ்ட் வந்து இந்த டைப் ஃபுல்லாக அழிச்சிட்டு மறுபடியும் டைப் ஈக்குவல் டு அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் காட்டும் கரெக்டாக. ஸோ இதுலேயே வந்து செக் பாக்ஸ் இருக்குது. ஸோ இந்த செக் பாக்ஸ் சேவ் பண்ணனா இந்த மாதிரி டிக் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் வந்து இதில் இருக்குது. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம வந்து இது எல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போவுமே வந்து ஒரு ஃபார்மை நீங்கள் க்ரியேட் பண்ணும்போது இந்த மாதிரி வந்து எல்லா இன்புட்டையும் சேர்த்து ஒரே ஃபார்முல தான் போடணும். Because நீங்கள் அதை மாற்றி போட்டுட்டீங்க அப்படின்னா இப்போ நம்ம போன வீடியோ எப்படி நம்ம சப்மிட் பட்டனை வந்து மாற்றி போட்ட அப்புறம் ஒர்க் ஆகலையோ அந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த இமெயில் ஃபங்க்ஷன் நீங்கள் மாற்றி போட்டிங்க அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா இப்போ நான் சப்மிட் கிளிக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எல்லா டீட்டெயில்ஸும் சேர்ந்து போகும். கரெக்டாக இந்த இமெயில், இந்த பாஸ்வேர்டு, அதுக்கப்புறம் இந்த டிக் பாக்ஸ் எல்லாமே சேர்ந்து சர்வருக்கு போகும். இப்போ ஏதாச்சும் ஒன்று வந்து நீங்கள் கட் பண்ணி அதை இதுக்கு ஃபார்முக்கு வெளில போட்டிங்க அப்படின்னா இப்போ நான் Submit button கிளிக் பண்ணும்போது எனக்கு வந்து இது போகாது, இந்த இமெயிலுங்கிறது சர்வருக்கு போகவே போகாது. ஓகேவா? ஸோ அதனால் ஞாபகம் வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு ஃபார்ம் க்ரியேட் பண்ணும்போது எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஃபார்முங்கிற டேக் உள்ளே போடுங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து இந்த select பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கும்ல, எப்படின்னா வந்து வரிசையாக வந்து ஏப்ரல் இல்லை ஃபேஸ்புக்கிலலாம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சைன்அப் பண்ணும்போது டேட் ஆஃப் பர்த் கேட்கும்போது டேட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸ் வரும். இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் வரும். கரெக்டாக? ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ அதை எப்படி பண்ணலாம் அப்படின்னா சிம்பிளாக ஸோ select அப்படின்னு போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி வரும். ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து name கொடுக்கலாம், ஐடி கொடுக்கலாம். இப்போ நான் எதுவுமே கொடுக்க போகிறதில்ல, because இது உள்ளே வந்து நமக்கு எதுவும் கொடுக்கணும்னு தேவை அவசியமே கிடையாது. ஸோ நம்ம ஜஸ்ட் வந்து இது உள்ளே வந்து option கொடுக்கணும். ஸோ இந்த option உள்ள இந்த வேல்யூக்குள்ளே கூட நீங்கள் வந்து எதுவுமே கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லை. ஜஸ்ட் நீங்கள் வந்து இங்கே வந்து என்ன வேணால் கொடுக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இங்கே வந்து இந்த செலக்டர் இது வந்து நீங்கள் வந்து என்ன கொடுக்கலாம் அப்படின்னா மந்த் அப்படின்னு கொடுக்கலாம். ஜஸ்ட் ஒரு ரெஃபரன்ஸ்க்காக தான், அவ்வளோதான். இப்போ நான் இதில் வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் என்ன கொடுக்குறேன் அப்படின்னா மந்த்துனே கொடுக்குறேனே, மந்த்துன்னு கொடுத்துட்டு இப்போ இதுக்கு வந்து நான் வந்து ஏப்ரல் அப்படின்னு கொடுக்குறேன். அதே மாதிரி இங்கேயும் ஏப்ரல் அப்படின்னு கொடுக்குறேன். இப்போ நான் சேவ் பண்ணேன் அப்படின்னா என்னோடய பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் அப்படின்னு வந்துருச்சு. நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஆப்ஷனில் இந்த வேல்யூ இருக்குல்ல, இந்த வேல்யூவில் ஸ்டோர் ஆகிற டேட்டா வந்து வெளியில் தெரியுது இல்லை, இந்த வேல்யூ தான் தெரியுது. இப்போ நான் இதை அழிச்சிட்டு சேவ் பண்ணேன் அப்படின்னா இங்கே ஒன்றுமே இல்லை பாருங்கள். ஸோ இது உள்ளே இருக்கிறது தான் வந்து வெளில தெரியும். அண்ட் இந்த வேல்யூ என்ன பண்ணும் அப்படின்னா இது வந்து சர்வருக்கு போகும். யாராச்சும் வந்து இந்த ஏப்ரலுங்கிறத கிளிக் பண்ணாங்க, select பண்ணாங்க அப்படின்னா இது வந்து சர்வருக்கு போகும், அவ்வளோதான். அதை வச்சு பேக் எண்ட் டெவலப்பர்ஸ் வந்து நிறையா விஷயங்களை பண்ணுவாங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு பேக் எண்ட் தெரிஞ்சால் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இப்போது நமக்கு தேவை வந்து இந்த இடத்துல வந்து ஆப்ஷன்ஸை வர வைக்கணும், அவ்வளோதான். ஸோ இப்போ நம்ம இதை காப்பி பண்ணி இதில் வந்து நம்ம வந்து மே அப்படின்னு பண்ணலாம். அதே மாதிரி இங்கேயும் மே அப்படின்னு பண்ணலாம். சேவ் பண்ணேன் அப்படின்னா எனக்கு இப்போ கிளிக் பண்ண அப்படின்னா ரெண்டு ஆப்ஷன்ஸ் வரும். இப்போ நான் ரெஃப்ரெஷ் பண்ணேன் அப்படின்னா எனக்கு எப்போவுமே ஏப்ரல் தான் ஃபஸ்ட்டு வரும். அதாவது எந்த option முதல்ல இருக்கோ அந்த option தான் ஃபஸ்ட்டு வரும். ஓகேவா? ஸோ சப்மிட் பண்ண அப்படின்னா இந்த டேட்டா மொத்தமாக போகும். ஸோ இந்த மாதிரி வந்து நிறையா விஷயங்கள் வந்து இந்த ஃபார்ம் உள்ள இருக்குது. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இப்போ உங்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப கிளியராக புரிஞ்சிருக்காது கரெக்டாக. ஸோ அதனால் because இது வந்து உங்களுக்கு பழக்கமானால் தான் உங்களுக்கு வந்து இது வந்து மைண்டில் முதல்ல ஞாபகம் இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணலாம், இப்போ அடுத்த வீடியோவில் நம்ம வந்து ஃபேஸ்புக் மாதிரி வந்து லாகின் பேஜ் ஒன்று பண்ணலாம். பட் ஃபேஸ்புக் மாதிரி வந்து நம்ம கலரோ இல்லை எந்த ஒரு டிசைனோ பண்ண போகிறதில்ல. ஜஸ்ட்டு ஃபேஸ்புக் மாதிரி இந்த ஒரு பேசிக் இதை வச்சு நம்ம வந்து ஒரு சிம்பிளான ஒரு டிசைன் பண்ணுவோம். ஸோ அதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். பட் நான் திரும்ப உங்களுக்கு காட்டுறேன். ஸோ உங்களுக்கு இன்னும் இந்த ஃபார்ம் இந்த இன்புட்டோட உங்களுக்கு இன்னும் கிளியர் ஆகும்.
Audio Jungle.